அன்பான இறைமக்களே, புனித வியாழன் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளின் சிறப்பு சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மனநிறைவை அடைகிறேன். புனித வியாழன் என்று சொன்னாலே ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த அன்பையும் நற்கருணையையும் அவர் நம்மோடு இந்த கல்வாரி பாடுகளின் ஒரு பயணத்தை மேற்கொள்வதற்கான மனநிலையும் கற்றுத்தருகிற நாளாக நம்மை சிந்திக்க அழைக்கிறது. மனம் நிறைய பல்வேறு எண்ணங்கள், பல்வேறு சிந்தனைகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. புனித வியாழன் மகிழ்ச்சியோடு ஆரவாரத்தோடு எல்லோரும் ஆலயம் வருகிறோம். வழிபாடுகள் அர்த்தமுள்ள விதத்தில் அருமையாக அமைந்திருக்கிறது. எல்லோரும் மிக மனநிறைவோடு தான் இந்த நாளிலே கடந்து வருகிறோம். இந்த நாள் அப்படி என்ன ஒரு செய்தியை நமக்கு நிறைவாக இந்த ஆண்டு சொல்கிறது என சிந்தித்தால் அது சிறப்பானது. இன்றைய காலச்சூழலில் இந்த புனித வியாழன் நம் கற்றுத்தருகிற பாடம் என்ன? அண்மையில் என்னை பாதித்த ஒரு சிறிய காட்சி மனதில் நின்று கொண்டே இருக்கிறது. ஹம்சாத் ஒரு மிகச்சிறந்த ஒரு அருமையான குத்துச்சண்டை வீரன். அவன் வெறுமனே அமர்ந்திருக்கிற வேளையில் ஒரு குழந்தை வந்து சொல்லும், என்னுடைய அப்பா இறந்து போய்விட்டார்கள், எனக்கு ஒரே ஒரு அண்ணன், அவனுக்கு சண்டை போட கற்றுக் கொடுக்க முடியுமா என்று கேட்டவுடன் அவன் கண்கள் எல்லாம் சிவந்து போகும். ஒரு குழந்தை தன்னிடம் என்னுடைய சகோதரனுக்கு சண்டை போட கற்றுக் கொடுங்கள் என்று சொன்னவுடன் அவனுக்குள்ளே ஏற்பட்ட தாக்கம், அந்த எண்ணத்தை தான் தான் ஒரு குத்துச்சண்டை போட்டியில் வெற்றி பெற்ற பிறகு உலகம் அவனை பாராட்டிய வேளையில் அந்த போட்டி முடிந்தவுடன் உலகத்தோடு அவன் பேசினான். இந்த உலகத்தில் யாரானாலும் சரி, அவர்கள் கிறிஸ்தவர்களானாலும் இஸ்லாமியர்களானாலும் யூதர்களானாலும் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, தயவு செய்து ஒற்றுமையாக வாழ்வோம். வாருங்கள், நாம் இணைந்திருப்போம். நமக்கிடையே வேறுபாடு வேண்டாம், நமக்கிடையே சண்டை வேண்டாம், பிரச்சனை வேண்டாம் என்று இந்த உலகத்தை அவன் சமாதானத்திற்கு அழைத்த ஒரு செய்தி. இந்த உலகத்தை சமாதானத்திற்கு அன்பிற்கு அழைத்த செய்திதான் புனித வியாழன். வாருங்கள், நாம் எல்லோரும் சேர்ந்து நல்லதை முன்னெடுப்போம். ஒரு மனிதருடைய இறப்பிற்கான பயணம், ஒரு மனிதருடைய துன்பத்திற்கான பயணம், இந்த மன நெருக்கடிகள், தன்னோடு வாழ்ந்தவர்கள் விட்டு சென்ற விதம், தன்னோடு உடன் பயணித்த சீடர்கள் தன்னோடு இல்லை, இந்த வெறுமையான மனநிலையில் கூட அன்பை ஒருவரால் கொடுக்க முடிகிறது. இருக்கட்டும், நீங்கள் எனக்கு செய்வதையெல்லாம் எனக்கு செய்து விடுங்கள், ஆனால் இந்த உலகத்திற்கு நீங்கள் நல்லதை செய்யுங்கள், இந்த உலகத்திற்கு நன்மையான செய்தியை கொண்டு சேருங்கள் என்ற ஒரு அழைப்பை இயேசு கொடுக்கிறார். இயேசுவின் மனநிலையில் இருந்து யோசிப்போமே.
இயேசு ஏன் இந்த உலகத்தில் அன்பு கட்டளை கொடுக்க வேண்டும்? அன்பை ஒரு கட்டளையாக கண்டிப்பாக செய்ய வேண்டும் என ஏன் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னை திருத்திக் கொள்கிற, தன்னை மாற்றிக் கொள்கிற, தன்னை நலமாக உருவாக்கி கொள்கிற நாளாக இந்த நாள் அமைய வேண்டும் என்ற அழைப்பை தான் கொடுக்கிறது. ஒரு பேராசிரியர் தன்னுடைய மாணவர்கள் இருவரை இரண்டு புறமாக நிற்க வைக்கிறார். அவர்களுக்கு மத்தியிலே ஒரு பந்தை வைக்கிறார், ஒரு உருளையான ஒரு பந்து. ஆனால் அந்த பந்துடைய ஒரு புறம் வெண்மையாக இருக்கிறது, இன்னொரு புறம் கருப்பாக இருக்கிறது. இப்பொழுது இரண்டு மாணவர்களிடம் கேட்கிறார், இந்த பந்து என்ன நிறத்தில் இருக்கிறது? இந்த பகுதியிலிருந்து பார்த்தவன் சொல்கிறான், இந்த பந்து வெள்ளை நிறத்தில் இருக்கிறது. இவனுக்கு கோபம் வந்தது, என்ன முட்டாள்தனமாக பேசுகிறாய், இது கருப்பு நிற பந்து. இருவருடைய நிறத்திலான போட்டி இருக்கிற வழி பேராசிரியர் சற்று நிறுத்திவிட்டு இப்பொழுது இரண்டு பேரும் இடம் மாறி நில்லுங்கள் என சொல்கிறார். இரண்டு பேரும் இடம் மாறி நிற்கிறார்கள். மாறி நிற்கிற வேளையில் இவன் தலை குனிகிறான், இவனும் தலை குனிகிறான். அவசரப்பட்டு விட்டோமே, இங்கிருந்து பார்த்தால் கருப்பாக இருக்கிறது, இங்கிருந்து பார்த்தால் வெள்ளையாக இருக்கிறது. பேராசிரியர் சொல்வார், ஒவ்வொரு நேரமும் நான் செய்வது நூறு சதவீதம் சரி என்று நம்மையே நாம் பெரியவர்களாக்கிக் கொள்கிறோம். இந்த பெரிய மனநிலை இருக்கிறதே, இது தவறு. நமக்கு மத்தியிலே பேசுகிற பெரிய வார்த்தை, நான் செய்வதெல்லாம் சரியான செயல், நான் செய்வதெல்லாம் சரியானது, நூறு சதவீதம் சரி, என்னில் தவறே இல்லை என்று சொல்கிறது. ஆண்டவர் இயேசு பாதங்களை பிடித்து கேட்கிறார். கழுகி கேட்கிறார் என்பதை விட ஒரு பாதங்களை பிடித்து கேட்கிறார். ஆண்டவரும் போதகருமான நானே உன் கால்களை கழுகினேன், எளிமையாக நிற்கிறேன், தாழ்ச்சியோடு நிற்கிறேன். உங்களுக்கிடையே நாங்கள் எல்லாம் செய்வது நூறு சதவீதம் சரி என சொல்லி உங்களை பெருமைப்படுத்தாதீர்கள், பெரியவர்களாக்கிக் கொள்ளாதீர்கள், எளிமையாக வாருங்கள், எளிய மனநிலையில் நில்லுங்கள் என அழைக்கிறதை அதுதான் புனித வியாழன். புனித வியாழன் கடவுள் எல்லோரையும் ஒரு பந்தியில் அமர வைக்கிறார், சமமாக இருக்க சொல்கிறார், சமத்துவத்தை போதிக்கிறார், ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய பணிக்கிறார். இந்த அன்பை பற்றி சொல்கிற வேளையில் கண்டிப்பாக நாம் கேட்டிருக்கிற ஒரு நிகழ்வுதான். ஆனாலும் இந்த புனித வியாழனை நாம் சிந்தித்தால் அது சிறப்பாக இருக்கும். அது என்ன நிகழ்வு என்று சொன்னால், ஒரு அதிகாலையில் ஒரு மனிதன் மருத்துவரை பார்க்க செல்கிறார். அவசரம் அவசரமாக இருக்கிறார். மருத்துவருக்கு ஒன்றுமே புரியவில்லை. அவர் அவசரத்தை சொல்கிறார் மருத்துவரிடம், என்னை தயவு செய்து சற்று சீக்கிரமாக அனுப்புங்கள், காலையில் என்னுடைய மனைவி நான் போனால்தான் சாப்பிடுவாள், அல்லது அவள் சாப்பிட மாட்டாள், நான் போன பிறகு சாப்பாடு கொடுக்க வேண்டும். அப்படியா, மகிழ்ச்சியாக இருக்கிறதே, மனைவியின் மீது இவ்வளவு அன்பை காட்டுகிறேன் என்று சொன்னவுடன் அந்த மருத்துவரை பார்க்க வந்த அந்த பெரியவர் சொல்வார், என்னுடைய மனைவி ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவள், அவளை அவளுக்கு என்னை அடையாளம் தெரியாது, அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது.
எனவே எனக்காக அவள் காத்து கொண்டிருப்பாள் என்று சொன்னவுடன் மருத்துவர் சொல்வார், உங்களை அடையாளம் தெரியாது, மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு மனைவி, வேறு யாரும் உணவை கொடுக்கலாமே, நீங்கள் போய்தான் உணவை கொடுக்க வேண்டும் என என்ன நிர்பந்தம் இருக்கிறது, ஏன் இந்த அவசரம்? அந்த பெரியவர் எளிமையாக அழகோடு சொல்வார், என் மனைவிக்கு தான் என்னை அடையாளம் தெரியாது, எனக்கு என்னுடைய மனைவி அடையாளம் தெரியும். அவளுக்கு ஒருவேளை மனநிலை பாதிக்கப்பட்டவள், நான் மனநிலை சரியாக உள்ளவன், எனக்கு என்னுடைய மனைவியை அடையாளம் தெரியும், நான் அன்பை கொடுக்க வேண்டும். கிறிஸ்துவில் அன்புக்குரிய மக்களே, பல நேரங்களில் அன்பு என சொன்னால் ஒரு புறத்தில் இருந்தாவது சிறந்த அன்பை கொடுக்க முற்படுவோமே. யூதாசு சரியில்லை, பேதுரு சரியில்லை, சீடர்கள் விட்டு ஓடினார்கள். இதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இயேசு அன்பை கொடுக்கிறார். நான் உங்களை நண்பர்கள் என்று சொல்வேன், நான் உங்களை நண்பர்கள் என்று சொல்வேன் என இந்த நாளிலே இயேசு தன் சீடர்களோடு பேசுகிறார். அன்பை இன்னொரு பக்கத்திலிருந்து கொடுப்பதுதான் புனித வியாழன். என்னோடு பேசாத என்னுடைய சக குடும்பத்தார், என்னை புறந்தள்ளி என்னுடைய உறவுகள், எனக்கு சொத்தையோ செல்வத்தையோ தராத என்னுடைய பெற்றோர் இருக்கட்டுமே, அது அவர்களுடைய மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு எண்ணமாக கூட பிரச்சனை இல்லை, நினைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் நமக்கு மனநிலை சரி சரி என்று சொன்னால், நமக்கு மனநிலை சரியாக இருக்கிறது என்று சொன்னால் நாம் அவர்களுக்கு அன்பை கொடுப்போமே. இறுதியாக இந்த புனித வியாழனில் என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள், இன்றாவது பாஸ்கா கொண்டாடலாம் வாருங்கள். இன்றாவது நாம் பாஸ்காவை கொண்டாடுவோம். பாஸ்கா என்று சொன்னால் அந்த குடும்பத்தில் எல்லோரும் அமர்ந்திருக்க வேண்டும், எல்லோரும் ஒரே பந்தியிலே இருக்க வேண்டும். பெற்றோர் பிள்ளை உறவோடு அமர்ந்து உணவு உண்ணும் ஒரு அழகான நாள். இன்றாவது பாஸ்காவை கொண்டாடுங்கள். பிள்ளை ஒரு நேரம், பெற்றோர் ஒரு நேரம், குடும்பத்தில் உள்ளவர்கள் ஒரு நேரம் என ஒரு உணவகம் போல, ஒரு ஹோட்டலை போல நம்முடைய வீடுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. உணவருந்துவதற்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான மனநிலையை பார்க்கிறோம். பாஸ்கா கொண்டாட பழகுங்கள். பாஸ்கா கொண்டாட போகிறோம் அல்லது ஆண்டவருடைய பாஸ்காவை கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் அந்த பாஸ்கா எல்லோரையும் ஒரே பந்தியிலே அமர வைக்கட்டும். அந்த நற்கருணை விருந்திலே வேறுபாடு இல்லாமல் ஒரு கிறிஸ்தவ சமூகம் ஒரு ஆலயத்திற்குள்ளே ஒற்றுமையாக கூடுவதைப் போல ஒரு இல்லத்தில் நாம் அனைவரும் ஒன்று கூடுவோம். நாம் கொண்டாடுகிற பாஸ்கா அர்த்தமுள்ள பாஸ்கா பாஸ்காவாக அமையட்டும். மீண்டும் அன்பை யார் தருகிறாரோ இல்லையோ, இயேசு நிறைவாக தருகிறார். அன்பை எவர் எனக்கு கொடுத்தாரோ இல்லையோ, நான் நிறைவாக கொடுக்கிறேன் என புனித வியாழன் அர்த்தமாக அமையட்டும். ஆமேன்.